மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாண தமிழரின் ஆதரவில் நேபாளத்தில் ஒளித்திருந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தேடப்பட்டு வந்த இஷார செவ்வந்தி கைது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நேபாளத்தில் இசாரா செவ்வந்தி உள்ளிட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FW வூட்லர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். colombo புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கடந்த பிப்ரவரி 19ஆம் திகதி நடந்த கொலை தொடர்பாக நீதிமன்றத்தால் தேடப்படும் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை இலங்கை போலீசின் சிறப்பு குழு கைது செய்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை, சிறப்பு புலனாய்வு பிரிவுகள் மற்றும் வெளிநாடுகளின் ஆதரவுடன் இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது என தெரிவித்தார். சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி அத்தனகல நீதவான் நீதிமன்றம் மற்றும் colombo நீதவான் நீதிமன்றம் உட்பட பல நீதிமன்றங்களில் பல்வேறு கொலைகளை திட்டமிட்ட ஒருவர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் நேபாள அரசாங்கத்தின் ஆதரவுடன் களத்தில் கிடைத்த தொழில்நுட்ப மற்றும் உளவுத்துறை தகவல்களை பயன்படுத்தி இலங்கை போலீஸ் குழு சந்தேக நபரை கைது செய்ய முடிந்தது என குறிப்பிட்டார். நேபாளத்தில் இசாரா செவ்வந்தியுடன் மற்றுமொரு tamil ஆணும் பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபருக்கு அடைக்கலம் கொடுத்ததாக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட பின்னர் இசாரா செவ்வந்தி 4 நாட்கள் இலங்கையில் தங்கியிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. மித்தனிய, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் மறைந்திருந்த அவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒருவரின் உதவியுடன் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றுள்ளார். ஹெகல் பத்திர பத்மேவி ஆலோசனையின் பேரில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இந்த நபர் உதவிகள் அனைத்தையும் செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் 3 வாரங்கள் தங்கியிருந்த இசாரா செவ்வந்தி அங்கிருந்து நேபாளத்திற்கு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் வெளிநாடுகளில் உள்ள இந்த சந்தேக நபர்கள் தொடர்பாக ராஜதந்திர மட்டத்தில் தேவையான அனைத்து உதவிகளையும் பெறுவதில் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் ஆனந்த விஜயபால, பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மற்றும் பாதுகாப்பு அமைச்சரின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோரின் சிறப்பு பங்களிப்பும் கிடைத்திருந்தன. கைது செய்யப்பட்ட அனைவரும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். பல்வேறு நாடுகளுக்கு இடையே எட்டப்பட்ட ஒப்பந்தங்கள், உடன்படிக்கை மூலம் நாடுகடத்தல் சட்டத்தின் கீழ் அவர்களை விரைவாக இலங்கைக்கு அழைத்து வர முடியும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
11 இளைஞர்கள் படுகொலை சம்பவம். முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட போன்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கருத்து.
மாணவர்கள் உள்ளிட்ட 11 இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தமைக்காக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட போன்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா ஊடகங்களில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வசந்த கரன்னாகொட, சவேந்திர சில்வா போன்ற தளபதிகளுக்கு சர்வதேசத்தால் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் சரத் பொன்சேகாவுக்கு தடைகள் விதிக்கப்படவில்லை என்று மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளர் கூறியதை அவதானித்தேன். அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவால் முதன் முதலில் எனக்குத்தான் தடைகள் விதிக்கப்பட்டன. இந்த தடைகள் காரணமாக நான் அமெரிக்காவுக்கு செல்ல முடியாது. ஆனால் ராஜபக்சக்களுக்கு எந்த தடைகளும் இல்லை. அவர்கள் சுதந்திரமாக அமெரிக்காவுக்கு சென்று வருகின்றனர். அத்துடன் கரன்னாகொட போன்ற இழிவான செயல்களில் நான் ஈடுபடவில்லை. மாணவர்கள் உள்ளிட்ட 11 இளைஞர்களை கடத்தி கப்பங்கோரி படுகொலை செய்தது கரன்னாகொட என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனவே அத்தகைய நபர்களுக்கு பொருளாதார தடைகள், பயண தடைகள் மட்டும் போதாது, அவர்கள் சிறைகளில் இருக்க வேண்டியவர்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மாகாண ஆளுநர்களில் மாற்றங்கள் நடைபெறலாம், அரச தரப்பு தகவல்.
தன்னுடைய பதவிக்காலத்தில் முதல் ஆண்டை பூர்த்தி செய்துள்ள கட்டத்தில் முதல் தடவையாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று அமைச்சரவை மாற்றத்தை மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்து எந்நேரமும் தமது மாகாண ஆளுநர்களில் மாற்றங்களை செய்யக்கூடும் என அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒவ்வொரு மாகாணத்தினதும் ஆளுநர்களின் செயற்பாடுகள், பெறுபேறுகள், நடவடிக்கை முன்னேற்றங்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் மதிப்பீடுகளை தயாரித்து வருகின்றது என அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. அவற்றின் அடிப்படையில் ஜனாதிபதியின் முடிவுகள் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழர்களின் ஈடுபாடு உள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை ஜனாதிபதி செயலகம் ஓரளவு திருப்தி கொண்டிருப்பதாக அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டன. பெரிய சர்ச்சைகள் ஏற்படுத்தாமல் நிர்வாக நடவடிக்கைகளை வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்னெடுத்து செல்வதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்களில் அறிய முடிகிறது. என்றாலும் செயல்பாடுகளில் திருப்தி இல்லாத சில மாகாண ஆளுநர்கள் குறித்து ஜனாதிபதி அவதானம் செலுத்தியுள்ளதாகவும் அறிய முடிகிறது.
பெய்ஜிங்கில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் சீன ஜனாதிபதி இடையேயான சந்திப்பு.
இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பதில் சீனா உறுதியாக உள்ளதென சீன ஜனாதிபதி சி ஜின்பிங் கூறியுள்ளார். பெய்ஜிங்கில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் சீன ஜனாதிபதி இடையேயான சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். சீனாவும் இலங்கையும் நீண்டகால பாரம்பரிய நட்பை கொண்டுள்ளதாகவும் இரு நாடுகளும் அமைதி மற்றும் சகவாழ்வு என்ற 5 அம்ச கொள்கையின் அடிப்படையில் இருதரப்பு உறவுகளை தொடர்ந்து வளர்த்து வருகின்றன என்றும் சி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். மேலும் சீனா தனது அண்டை நாடுகளுடனான தனது ராஜதந்திரத்தில் இலங்கைக்கு எப்போதும் முன்னுரிமை அளிக்கும் என்று சீன ஜனாதிபதி உறுதியளித்தார். பாரம்பரிய நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் பகிரப்பட்ட எதிர்காலத்துடன் கூடிய சீன இலங்கை சமூகத்தை கூட்டாக கட்டியெழுப்பவும் இரு நாடுகளின் மக்களுக்கும் அதிக செழிப்பை ஏற்படுத்தவும் சீனா இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கையின் இறையாண்மை, சுதந்திரம் மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் சீனா ஆதரவளிக்கிறது. துறைமுக பொருளாதாரம், நவீன விவசாயம், டிஜிட்டல் பொருளாதாரம், பசுமை பொருளாதாரம் மற்றும் சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும் தயாராக உள்ளது. இந்த வழியில் இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சியை ஆதரிக்கவும் சட்ட அமலாக்கம், சர்வதேச தொலைத்தொடர்பு குற்றங்களை எதிர்த்து போராடுதல் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட பலதரப்பு கட்டமைப்புகளில் ஒருங்கிணைப்பு மற்றும் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தவும் சீனா நம்புகிறது என தெரிவித்தார். இதேவேளை பெண்கள் மீதான உலகளாவிய உச்சி மாநாட்டில் சி ஜின்பிங் வெளியிட்ட அறிக்கை ஆழமானது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருந்தார்.
பூநகரி சங்குப்பட்டி பாலத்தில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண் சுரேஷ்குமார் குலதீபா தொடர்பான வைத்திய அறிக்கை.
பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் மரணம் தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை வெளிவந்துள்ளது. பூநகரி சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் கரையொதுங்கிய பெண்ணின் தலையில் பலமாக தாக்கியமைக்கான சான்றுகளும் முகத்தில் எரியக்கூடிய திரவம் ஒன்றினை ஊற்றி எரியூட்டியமைக்கான சான்றுகளும் காணப்படுவதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் ஞாயிற்றுக்கிழமை பெண்ணொருவரின் சடலம் கரை ஒதுங்கியிருந்த நிலையில் குறித்த பெண் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயாரான சுரேஷ்குமார் குலதீபா என அடையாளம் காணப்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சடலம் நேற்று திங்கட்கிழமை உடற்கூற்றாய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அதன்போது குறித்த பெண்ணின் தலையில் பலமாக தாக்கப்பட்டமைக்கான சான்றுகள் காணப்படுவதுடன் முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றி எரியூட்டப்பட்டமைக்கான சான்றுகள் காணப்படுகிறது. அவரது நுரையீரலுக்குள் நீர் புகுந்தமையால் ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாகவே மரணம் சம்பவித்துள்ளது என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிக்கையின் பிரகாரம் பெண்ணின் முகத்தில் எரியூட்டிய பின்னரே அவர் நீரினுள் வீசியிருக்க வேண்டும் என்பது ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதேவேளை குறித்த பெண் தனது கணவருக்கு வவுனியாவில் உள்ள நண்பி ஒருவரின் பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒன்றுக்கு செல்வதாக கூறி சென்றதாகவும் வீட்டை விட்டு அவர் செல்லும் போது சுமார் 10 பவுண்ட் நகைகளை அணிந்திருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனினும் இதுவரையான விசாரணையில் வெளியான தகவலின்படி அந்த பெண் தனது கணவரிடம் கூறிய நபர்களுடன் சென்றிருக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. அந்த பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளானதாக செய்திகள் வெளியாகி இருந்த போதும் உடற்கூட்டாய்வில் அது உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வெகு விரைவில் குற்றவாளிகள் கைதாவார்கள் என போலீசார் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
செம்மணி புதைகுழியில் மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான நிதி கிடைத்தது. எனினும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்க முடியாத நிலைமை.
செம்மணி புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி கிடைக்கப்பெற்றுள்ள போதிலும் புதைகுழிக்குள் வெள்ள நீர் காணப்படுவதால் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்க முடியாத நிலைமை காணப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பிலான வழக்கு விசாரணை திங்கட்கிழமை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது அகழ்வு பணிக்காக பாதீடு மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டு கோரப்பட்ட நிதியை நீதி அமைச்சு விடுவித்துள்ளதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பது தொடர்பில் புதைகுழி காணப்படும் பகுதிக்கு சென்று நேரில் ஆராய்ந்து முடிவுகள் எடுக்கப்படும் என மன்றில் தெரிவிக்கப்பட்டு திங்கட்கிழமை மாலை 3 மணியளவில் புதைகுழி பகுதிக்கு நீதிபதி தலைமையிலான கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்போது யாழ்ப்பாணத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழை காரணமாக புதைகுழி காணப்படும் இடத்தில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதுடன் அப்பகுதிகள் சதுப்பு நிலமாகவும் காட்சியளித்தன. அதனால் அகழ்வு பணிகளை தற்போது முன்னெடுக்க முடியாத நிலைமை காணப்பட்டமையால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பில் தீர்மானிக்க எதிர்வரும் 3ஆம் திகதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியில் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்டத்திற்காக அனுமதிக்கப்பட்ட 45 நாட்கள் நிறைவடைந்தமையால் அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டன. இந்நிலையில் புதைகுழி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் நடவடிக்கைகள் மற்றும் நிபுணத்துவ அறிக்கைகளின் பிரகாரம் அப்பகுதியில் மேலும் மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதால் குறித்த பகுதியில் மேலும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க 8 வார கால பகுதி அனுமதிக்க வேண்டும் என சட்ட வைத்திய அதிகாரி நீதிமன்றில் கோரியதன் அடிப்படையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான செலவின பாதீட்டை மன்றில் சமர்ப்பிக்குமாறு மன்று கட்டளையிட்டதை அடுத்து பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டு தற்போது நீதி அமைச்சினால் மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
சிபிஐ விசாரணை என்றால் அண்ணன் சீமான் பதட்டப்படுவது ஏன்? அண்ணாமலை கேள்வி.
கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றியது குறித்து அரசியல் தலைவர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றியது தமிழ்நாடு காவல்துறை படையை அவமதிப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன் என காட்டத்துடன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசுகையில், பொதுவாகவே சிபிஐ விசாரணையை நாங்கள் எப்போதும் ஏற்பதில்லை. எங்கள் காவல்துறை விசாரணையில் என்ன குறை? சிபிஐ அதிகாரிகளுக்கு 2 மூளை இருக்கிறதா?
இத்தனை ஆண்டுகளில் சிபிஐ விசாரித்து நிரூபித்த பெரிய வழக்கு ஏதாவது இருக்கிறதா? கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றியது தமிழ்நாடு காவல்துறை படையை அவமதிப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். விசாரணையை தொடங்குவதற்கு முன்பாகவே சிபிஐக்கு வழக்கு மாற்றியது எதற்கு என கேள்விகளை முன்வைத்தார். மேலும் எதையாவது செய்து விஜயை அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு சாராரும், அவரை உள்ளே போக விடக்கூடாது என்று ஒரு தரப்பும் செயல்பட்டு வருகிறார்கள் எனவும் சீமான் தெரிவித்தார். அவர் பேசியதை தொடர்ந்து தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களிடம் பொய் சொல்லி கையெழுத்து வாங்கவில்லை எனவும், கரூர் சம்பவத்தில் சீமான் பதட்டப்படுவதற்கான காரணம் என்ன எனவும் சீமானை நோக்கி கேள்விகளை எழுப்பினார். மேலும் மற்ற விவகாரங்களில் முதல்வர் சிபிஐ விசாரணை கோரிய போது சீமான் கருத்து தெரிவிக்காதது ஏன் எனவும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தார்.
கச்சதீவு விவகாரம் குறித்து பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து.
இந்தியாவின் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் கச்சதீவு இலங்கைக்கு ஒப்படைக்கப்பட்டதாக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர் நயினார் நாகேந்திரன் மதுரையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போதே இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரசுடன் கூட்டணி வைத்து திமுக ஆட்சியில் இருந்தபோது அது என்ன செய்தது என கேள்வி எழுப்பியுள்ளார். கச்சதீவை மீட்டெடுக்க அவர்கள் எப்போதாவது முயற்சித்தார்களா என்றும் அவர் வினாவியுள்ளார். கச்சதீவை இலங்கைக்கு இந்திரா காந்தி ஒப்படைத்த போது கருணாநிதியே தமிழக முதல்வராக இருந்தார். இந்நிலையில் சட்டசபையில் திமுக தலைவர் துரைமுருகன் வெளியிட்ட அறிக்கையை சுட்டிக்காட்டிய நாகேந்திரன், கச்சதீவு மாநில அரசாங்கத்துக்கு தெரியாமல் ஒப்படைக்கப்பட்டதாக கூறப்பட்டதை விமர்சித்துள்ளார். ஒரு நாட்டின் ஒரு பகுதியை மாநில அரசுக்கு தெரியாமல் வேறு நாட்டிற்கு ஒப்படைக்க முடியுமா என்றும் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். கச்சதீவு தொடர்பான பிராந்திய மற்றும் கடற்தொழில் உரிமைகள் தகராறு தொடர்பாக தமிழ்நாட்டில் நடந்து வரும் விவாதங்களுக்கு மத்தியில் இந்த கருத்துக்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
காசா அமைதி ஒப்பந்தம் கைச்சாத்து.
எகிப்தில் நடைபெற்ற அமைதி மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் காசா அமைதி ஒப்பந்தம் உறுதியானது. முன்னதாக ஹமாஸ் குழுவின் பிடியில் இருந்த 20 இஸ்ரேலிய பிணை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இதேபோல இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த 154 பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்பட்டனர். இஸ்ரேல் ராணுவம் பலஸ்தீனத்தின் காசா பகுதியை ஆட்சி செய்த ஹமாஸ் குழுவினரிடையே 2 ஆண்டுகளாக போர் நடைபெற்றது. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் முயற்சியால் இருதரப்பினரிடையே கடந்த 9ஆம் திகதி அமைதி உடன்பாடு ஏற்பட்டது. காசாவில் 10ஆம் திகதி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. அமைதி உடன்பாட்டின்படி ஹமாஸ் குழுவின் பிடியில் இருந்த 20 இஸ்ரேலிய பிணை கைதிகள் நேற்று செஞ்சிலுவை சங்க நிர்வாகியிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் காசாவில் இருந்து இஸ்ரேலுக்கு பாதுகாப்பாக திரும்பினர். ஹமாஸ் குழுவின் பிடியில் இருந்த 28 பிணை கைதிகள் உயிரிழந்துள்ளனர். அதில் 4 பேரின் உடல்கள் நேற்று செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த 154 பலஸ்தீனர்கள் நேற்று விடுதலை செய்யப்பட்டனர். அவர்கள் செஞ்சிலுவை சங்க நிர்வாகிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அமைதி உடன்பாட்டின்படி ஹமாஸ் குழுவினர் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும். இதன்படி அவர்கள் காசாவிற்கு அனுப்பப்படாமல் எகிப்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். போரின் போது காசா பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் பலர் நேற்று விடுதலை செய்யப்பட்டனர். அவர்கள் மட்டும் காசாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சூழலில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நேற்று இஸ்ரேலுக்கு சென்றார். பின்னர் ஜெருசலேம் நகரில் உள்ள இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் அவர் சிறப்புரையாற்றினார். அவர் பேசும்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முஸ்லிம் நாடுகளின் தலைவர்களால் காசா போர் நிறுத்தம் சாத்தியமாகியுள்ளது. அனைவருக்கும் நன்றி. போர்க்காலம் முடிந்து மத்திய கிழக்கில் புதிய பொற்காலம் தொடங்கியுள்ளது. இதுவரை 8 போர்களை நிறுத்தியுள்ளேன் என்று தெரிவித்தார். இதன் பின்னர் எகிப்து சென்று ட்ரம்ப் சர்ம் எல் ஷேக் நகரில் நடைபெற்ற காசா அமைதி உச்சி மாநாட்டில் பங்கேற்றார். எகிப்து ஜனாதிபதி அப்துல் பட்டா அல் சிசி, ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குத்ரேஸ், இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மர், இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உள்ளிட்ட 31 நாடுகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் மாநாட்டில் பங்கேற்றனர். இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் கலந்து கொண்டார். மாநாட்டின் நிறைவாக ட்ரம்ப் முன்னிலையில் காசா அமைதி ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டது. காசா அமைதி மாநாட்டில் பங்கேற்க எகிப்து அரசு சார்பில் இஸ்ரேல், ஹமாஸ், ஈரானுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் 3 தரப்பினரும் மாநாட்டில் பங்கேற்கவில்லை.
நான்ஸ்டிக் சமையல் பாத்திரங்களுக்கு தடை விதிக்க நடவடிக்கை.
அமெரிக்க மாகாணம் ஒன்று நான்ஸ்டிக் சமையல் பாத்திரங்களுக்கு தடை விதிக்க நடவடிக்கைகள் மேற்கொண்டு வரும் நிலையில் கனேடிய நிபுணர்களும் அதற்கு ஆதரவாக குரல் கொடுக்க துவங்கியுள்ளனர். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் நான்ஸ்டிக் சமையல் பாத்திரங்களுக்கு தடை விதிக்க நடவடிக்கைகளை துவங்கியுள்ளது. இந்நிலையில் பிரிட்டிஷ் கொலம்பியா மக்களும் நான்ஸ்டிக் சமையல் பாத்திரங்களுக்கு தடை குறித்து கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என சமையல் கலை நிபுணர்கள் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த நான்ஸ்டிக் சமையல் பாத்திரங்களில் பெரிஃப்ளோரோ அல்கில் மற்றும் பொலிஃப்ளோரோ அல்கில் எனும் ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பொதுவாக அவை PFAS என அழைக்கப்படுகின்றன. இந்த PFAS வகை ரசாயனங்கள் நிலைத்து நீடிக்கும் அல்லது அழியாத ரசாயனங்கள் என அழைக்கப்படுகின்றன. காரணம், அவை இயற்கையாக மண்ணில் சிதைவடைவதில்லை. இந்த PFAS வகை ரசாயனங்கள் மனிதனின் கல்லீரல், நோய் எதிர்ப்பு மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நரம்பு மண்டலம், சிறுநீரகங்கள், தைராய்டு மற்றும் வளர்சிதை மாற்றத்தை பாதிக்கக்கூடியவை என்கிறது கனடா சுகாதார அமைப்பான ஹெல்த் கனடா அமைப்பு. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.